ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இந்த வருடம் சிறப்பானதாகவும் வளமானதாகவும் அமையட்டும் என்று வாழ்த்துகிறேன். நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகிறது, உலகியலில் 2023ஆம் ஆண்டு என்ன பலன்களை தந்தது, தற்போது 2024ஆம் ஆண்டில் இந்த உலகியல் மாற்றங்களில் என்னென்ன நம்ம நோட்டிஃபை பண்ணுற அளவுக்கு பெரிய சேஞ்சஸ் இருக்க போகுது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஒவ்வொரு ராசிக்கு உண்டான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போ 2023ஆம் ஆண்டை பொறுத்தளவு வந்து சின்ன சின்ன போர்கள் நடந்தது. இப்போ நமக்கு வந்து நல்லா நோட்டிஃபை பண்ணணும்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போரெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அப்போது இது வந்து 2023ஆம் ஆண்டு நடந்தது. 2024ஆம் ஆண்டில் அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னா இருக்குங்க, கண்டிப்பாக அவசியமாக இருக்குங்க. முக்கியமாக சனியும் செவ்வாயும் எப்பெல்லாம் வந்து கோச்சாரத்தில் வந்து மிங்கிள் ஆகிறாங்க, சந்திக்கிறாங்களோ அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்கு நமது உலகம் வந்து ஆட்படக்கூடுங்க. அதனால அந்த மாதிரி நேரங்களில் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நம்ம வந்து மெயினாக யாருன்னா இப்போ நம்ம இந்த ஊரில் மட்டும் இல்லை, நம்ம மக்கள் வந்து எங்கெல்லாம் இருக்காங்களோ மேக்சிமம் நீங்கள் வந்து வெளிநாடுகளில் அந்த சொத்துக்கள் சேர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டி இருக்குங்க. எல்லா நாடுகளும் வளர்ந்த நாடுகள் தான், எல்லாம் நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க தான். ஆனால் நேர காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். உங்களுடைய வேலை வாய்ப்புகள், உங்களுடைய சொத்து பத்துக்களில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து அவசியமாக இருக்கணும். முக்கியமாக எந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் உண்டான காலகட்டம் செவ்வாயும் சனியும் உள்ள தொடர்பு வந்து ஏற்படுங்க. அந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப அவசியமாக இந்த வெளிநாடு வாழ் இருக்க மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த ராகு கேது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா 2023 வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிச்சு. அந்த 2023 இருந்த ராகு கேது பயிற்சியானது வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு ராகுவும் துலா ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு கேதுவும் பயிற்சியானாங்க. அப்போ இது என்ன மாதிரியான ஒரு அதிர்வலைகளை நமக்குள்ள ஏற்படுத்தியது அப்படின்னு சொன்னா நிறைய பேரோட லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த முக்கியமா மீன ராசியை வந்து நம்ம ஆழி ராசின்னு சொல்லுவோம் சரிங்களா? அப்ப ஆழி ராசின்னு சொல்லும்போது அது ஒரு கடல் ராசி, பார்க்கடல் ராசி. கிட்டத்தட்ட நம்மளுடைய மேஷ மண்டலம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தலைப்பகுதின்னு சொன்னா அது வந்து பாத பகுதி, காலை குறிக்கக்கூடிய பகுதி, அது வந்து பார்க்கடல், இறைவன் வந்து பள்ளி கொண்டிருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி பார்க்கடல். அப்போ அந்த இடத்துக்கு ராகு வரும்போது அப்ப அவர் என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணுவாருன்னா அதுதான் நம்மளை பொறுத்தளவு வந்து வெளிநாடு வாழக்கூடிய இடங்கள். அப்ப அதை தான் நம்ம சொன்னோம். இப்ப வெளிநாடு அந்த இடத்துல வந்து ராகு வர்றாரு, பிளஸ் வந்து இங்க சனி செவ்வாயும் மீட் அவுட் ஆகும்போது உங்களுக்கு நிச்சயமாக அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் பிப்ரவரி முதல்ல ஜூன் வரைக்குமே. அப்போ அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல நீங்க எப்படி இருந்துக்கணுங்கிற ப்ரிகாஷனரி இதை வந்து வச்சுக்கோங்க. எப்பயுமே வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய சொபிஸ்டிகேட்டடான விஷயங்கள் எவ்வளவு வச்சிருக்கீங்களோ உள்ளூருக்கு வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை முறையை தொடர்வதற்குண்டான விஷயங்களை இங்கேயும் நீங்க பண்ணி வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஏதாவது அங்க ப்ராப்ளம் ஆனா கூட நீங்க இங்க வந்து உங்களோட லைஃபை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து எல்லாரும் வந்து உறுதிப்படுத்திக்கிங்க. இதை வந்து பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, என்னடா 2024 ஆரம்பத்தை இப்படி சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாங்க. பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, நீங்க கொஞ்சம் தைரியமா எல்லாமே ப்ரிகாஷனரியா இருங்கன்னு சொல்றோம். இன்னும் நிறைய மெத்தட்ஸ், அதாவது 2024ஆம் ஆண்டை பொறுத்தளவு வந்து பெண்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னு சொல்றோம், ரிஷபராசி வந்து அந்த இடத்துல ரெண்டு பெண் கிரகங்களான ஒரு சுக்கிரனுடைய ஆட்சி வீடாகவும் சந்திரனுடைய உச்ச வீடாகவும் வருது. அப்ப ஒரு குடும்பத்துலன்னு எடுத்துக்கிட்டா மாமியார் மருமகள், தாய் மகள், இந்த மாதிரி பெண்கள் வந்து ஒரு குடும்பத்தை தாங்குறாங்க. பெண்கள் தான் குடும்பத்துல வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமா இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான பெண்களுக்கு உகந்த காலகட்டமாக இந்த 2024 மாறப்போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. நிறைய பெண் அதிபர்கள் வரப்போறாங்க. நிறைய வந்து வெளிநாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண் அதிபர்கள், பெண்களுடைய அந்த ஒரு ஆட்சிங்கிறது வந்து கோலோச்சி இருக்கும், வீட்லயா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும். ஏன்னா அந்த ரிஷபராசிக்கு குரு வந்து அந்த இடத்த புனிதப்படுத்த போகிறார். அப்போ அங்க வந்து அது வந்து பெண்களுடைய ஆட்சி பீடம், ரெண்டு பெண் கிரகங்கள் அங்க சம்மந்தப்படுது. அப்போ அது எப்படி இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரியான அமைப்புகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மறைவு ஸ்தானம், மறைவிடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு தன்னுடைய பார்வையை வந்து அந்த குரு வந்து கொடுக்க போறாரு. அப்போ அந்த சம்பந்தப்பட்ட ஒரு, அதாவது இந்த கடைநிலை தொழிலாளர்கள்னு சொல்லக்கூடியவங்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதுலலாம் நிறைய புது புது விஷயங்கள் வரும். அதே மாதிரி ராகுவானவர் அந்த மீன வீடுல இருக்கிறதுனால அது ஆராய்ச்சி வீடுன்னு சொல்றோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா புது புது இன்வெஷன்ஸ், அதாவது இப்ப நம்ம யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறோம், யூடியூபையுமே மறக்க வைக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அடுத்து வந்து வரப்போகுது. 2024ல நிறைய விஷயங்கள், புது புது கண்டுபிடிப்புகள் வரப்போகுது. புதிய நோய்களும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தண்ணீர்னால பிரச்சனைகள் வர்றதுக்கும் அதனால நோய்கள் ஏற்படுறதுக்கும் அதை சரி பண்ற அளவுக்கு மருந்துகளும் அங்க கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா அது ஆராய்ச்சி ராசின்னு சொல்றோம். அதனால அதுக்குண்டான மருந்துகளும் நமக்கு கிடைக்குங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அந்த கோவிட் மாதிரி முடக்கத்துக்கு உண்டான விஷயங்கள் இல்லை. ஆனா தண்ணீர்ல எல்லாருமே கவனமா இருக்கணும். தண்ணீர் நம்ம எல்லாருமே வந்து காய வச்சு குடிக்கிறது, வெளியில போனா தண்ணி கவனமா கன்சியூம் பண்றது எல்லாருக்குமே நல்லது. ஏன்னு சொன்னா நம்ம வந்து தண்ணீருடைய மகத்துவத்தை புரியாம நிறைய பேர் வந்து அதை பயன்படுத்துறதுல வந்து நிறைய அலட்சியம் காட்டுவோம். அந்த அலட்சியம் காட்டுபவர்களுக்கு சரியான ஒரு பாடம் இப்போ கிடைக்கும். தண்ணியை வந்து கவனமாக பயன்படுத்துறவங்களுக்கு இப்போ வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தண்ணீரை அலட்சியப்படுத்தியவர்களுக்கு உண்டான பாடம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அது ராகுவானவர் நிச்சயமாக கொடுப்பார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பொது விஷயங்கள். அதே மாதிரி நான் சொன்ன அந்த பிப்ரவரியிலிருந்து ஜூலை வரைக்கும் உண்டான காலகட்டத்தில் நிறைய கவனமாக இருக்கணும். ஆட்சியாளர்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யாருமே சீனுக்குள்ளே வந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் திடீர்னு ஃபேமஸ் ஆகி திடீர்னு மேலே வருவாங்க. அதே மாதிரி நிறைய நம்ம தமிழ் ஆட்சியாளர்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய பேர் மாற்றம் இருக்கும். உள்ள ஜெயிலில் இருக்கவங்களாம் வெளியில வருவாங்க. அந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்கள்லாம் நம்மளுடைய ஆட்சி மாற்றங்கள்லையுமே இருக்குங்க. அதையுமே வந்து நம்ம எல்லாருமே கண்கூடா பார்க்க போறோம். இந்த வருஷத்துக்கு பெருசா வந்து பெயர்ச்சிகள்னு பார்த்தா குருவானவருடைய பெயர்ச்சி மட்டும்தான். முதல் ஒரு 5 மாதங்கள், அதாவது மே மாசம் முன்னாடி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம மேஷ வீட்டுல குரு இருப்பாரு. ரிஷப வீட்டுக்கு அப்புறம் மே மாசத்துல வந்து பெயர்ச்சி ஆகி போவாரு. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டம் வந்து அதாவது எல்லா ராசி பலனை இந்த வருஷம் வந்து அப்படியே ரெண்டா பிரிச்சோம்னா ரெண்டு விஷயங்கள், நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்துதான் இருக்கும் எல்லா ராசிகளுக்குமே. அதனால என்னோட ராசிக்கு நல்லது உன்னோட ராசிக்கு கெட்டது அப்படின்னு இல்லை. ஸோ அப்போ அந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருஷம் மேஜரா இருக்குங்க. அதனால நம்ம அந்த குரு பெயர்ச்சி அந்த முதல்ல வந்து இந்த கிரகங்கள், அதாவது குருவாகட்டும் சனியாகட்டும் ராகு கேதுவாகட்டும், நம்முடைய ஜாதகத்துல எந்த நிலையில இருக்கிறாங்க, கோச்சாரத்துல இப்ப எப்படி நிலையிலுக்கு வர்றாங்க, இதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள். இங்க நம்ம வந்து சந்திரனை அடிப்படையாக கொண்டுதான் இந்த பலன்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சந்திரன் சொன்னாதான் உங்களுடைய மனசு, அப்போ உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கும் அந்த சந்திரன் தான் காரணமா வர்றாரு. அதனாலதான் இந்த பலன்களை வந்து இவ்வளவு இன்ட்ரெஸ்டா நம்ம எடுத்து பார்க்குறோங்க. அப்படிப்பட்ட அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசி வாரியாக நமக்கு என்ன விதமான பலன்களை அளிக்க போகுது அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாங்க.
துலாம் ராசி நேயர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது, 2023ஆம் ஆண்டில் என்னெல்லாம் கடந்து வந்தீங்க, இதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்கள் மனம் எப்பயுமே வந்து ஒரு குழந்தை மனம், ஒரு ரெண்டு ஜெண்டர்லையுமே ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, மேல் ஆர் ஃபீமேல். ஏன்னா நீங்கள் வந்து எந்த விதமான பார்ஷியாலிட்டியுமே இல்லாமல் எல்லார் கூடயும் வந்து ஒரே மாதிரி பழகுவீங்க. ஆண் பெண் அப்படிங்கிற பேதம் இருக்காது. ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும். இதோட காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலபுருஷ தத்துவப்படி உங்கள் ராசி ஏழாவது ராசியான சுக்கிரனுடைய வீடாக வருது. ஸோ இயற்கையாகவே உங்ககிட்ட அந்த மகாலட்சுமி அம்சம் இருக்கும். அதனால உங்களை வந்து எல்லாருக்கும் பார்க்குற எல்லாருக்குமே உங்களை பிடிக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப பிடிக்குங்க. புரியுதுங்களா? அப்போது அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்படி எடுத்துக்கிறோம், நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிற அந்த வித்தை உங்ககிட்ட நல்லா இருக்கும். நீங்கள் வந்து அதில் கவனமாக இருப்பீங்க. எல்லாருக்கூடையும் வந்து வளவலன்னு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க மாட்டீங்க. ரொம்ப கவனமாக அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை தேர்ந்தெடுக்கிறதுல உங்களை மிஞ்ச யாருமே கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த 2023ஆம் ஆண்டை பொறுத்தளவு உங்களுடைய ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஏழாம் இடத்துல ராகு இருந்தாங்க, ராசியில கேது இருந்தாங்க. பாதிக்கு மேல அந்த செப்டம்பருக்கு அப்புறம் தான் வந்து ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் தான் நீங்க கொஞ்சம் மூச்சு விடவே ஆரம்பிச்சிங்க. அதே மாதிரி உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து சனி பகவான் சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்ததுனால புத்திர வகையில வந்து பாத்தீங்கன்னா சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க. குழந்தைகளோட வழியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய சங்கடங்களையும் மனக்கசப்புகளையும் நீங்க வந்து சந்திச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அது கண்டினியூ தான் ஆகும். ஏன்னா இந்த வருஷமும் சனி அங்கதான் இருக்க போறாரு. அப்போ குழந்தைகள் விஷயத்துல நீங்க அதை கவனமா ஹேண்டில் பண்ணணும். 2023லயும் சரி, 2024லயும் சரி. ஸோ குழந்தைங்க வந்து அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸை கவனமாக பார்த்துக்கோங்க. குழந்தைங்க படிக்கலைன்னா அவங்கள ரொம்ப வந்து வருத்தப்பட வைக்கிற மாதிரி சங்கடப்படுங்கிற விஷயங்களை பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? பூர்வீக சொத்து விஷயங்களை கவனமாக ஹேண்டில் பண்ணுறது, கவனமாக கையாளுறது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இந்த வருஷம் இருக்குங்க. அதே மாதிரி ராகு கேதுவை பொறுத்தளவு ராசிலையும் ஏழுலையும் இருந்த போது உங்களுக்கு ரொம்ப சங்கடங்களை கேத்துவும் ராகுவும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மாறினதன் மூலமா ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்காரு, 6ஆம் இடத்துல ராகு இருக்காரு. ராகு சகல விதங்களையுமே சங்கடத்தை நீக்கி சந்தோஷத்தை தரவல்ல ராகுவா மாறி இருக்காரு. உங்களுக்கு எல்லா விஷயத்துலயுமே வெற்றி தான். ருண ரோக சத்ருன்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல ராகு வரும்போது ருணத்தை தீர்க்கக்கூடிய பணத்தை உங்க கையில வந்து இந்த 4 மாதங்களுக்குள்ள நல்லா கொடுக்க போறாரு. ஸோ நல்ல ஒரு உங்க ராசி புனிதம் அடைகிறதுனால ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, புதுசு புதுசா வாங்குற விஷயங்கள், ஏதாவது இதுல இருந்து அதுல மாத்தி போடுறேன் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நீங்க நல்லா பிளான் பண்ணிக்கலாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த 4 மாசம் எங்களுக்கு நல்லா இருக்கு குருவோட பயிற்சி, அப்புறம் நல்லா இல்லைன்னு சொல்றீங்களான்னு கேட்டா ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றாரு. இந்த துலா ராசியை பொறுத்தளவு குரு ஒன்றும் ரொம்ப நல்லது பண்றவர் கிடையாது. 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் உரியவர். அவர் வந்து 7ஆம் இடத்துல இருந்து பண்றதை விட 8ஆம் இடத்துக்கு போகும்போது நிச்சயமா நல்ல விஷயங்களை அப்பையும் கொடுப்பார். அதனால நீங்க ரொம்ப இந்த குரு பயிற்சியை பத்தி ரொம்ப சங்கடப்படுத்திக்க வேண்டாங்க. எப்பயுமே வந்து நீங்க இயல்பாவே வந்து ரொம்ப கலகலப்பான பேர்வழிகள். அதனால இந்த குருவினுடைய பயிற்சி வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்தப்ப வந்து நல்ல ஒரு பண வரவையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் உங்களுக்கு கொடுத்துருக்கும். புதிய மாற்றங்கள் வாழ்க்கையில வந்து வந்திருக்குங்க. நிறைய பேர் வந்து வெளி உலகத்துக்கு தெரியாம இருந்திருப்பீங்க. இப்போ உள்ள காலகட்டத்துல தெரியவும் ஆரம்பிப்பீங்க. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் எல்லா விதமான வெற்றி விஷயங்களையும் உங்க லைஃப்ல வந்து நீங்க சொல்லி அடிக்கிற மாதிரி நிறைய வெற்றியான விஷயங்களை கொடுப்பாரு. போட்டித் தேர்வுகள்ல இருக்கவங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு வந்து ராகு பாசிட்டிவா தான் இருக்காரு. 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால வெளிநாட்டு பயணங்கள் இந்த மாதிரியான அமைப்புல இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் அந்த பயணங்களை கவனம் வச்சு பண்றது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பா இருக்கும். எப்பவுமே வந்து வெளிநாட்டு பயணங்கள்னு சொல்லும்போது இந்த 12ஆம் இடத்துல பாம்பு கிரகம் வந்து ராகு கேது வந்து வரும்போது அந்த ஆசை நமக்குள்ள இருக்குங்க.
ஆனால் அதற்குண்டான முயற்சிகளில் எப்பவுமே கவனமாக இருக்கணும். இப்போ 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஒழுங்காக டைமுக்கு சாப்பிட முடியாது, டைமுக்கு தூங்க முடியாது, டைமுக்கு போகம் கிடைக்காது. கணவன் மனைவிக்குண்டான அந்த தாம்பத்தியம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதில் கொஞ்சம் ட்ரபிள் ஏற்படுறதுக்கு உண்டான, ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கு இல்லையா கேது, அதனால. ஸோ அப்போது இந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணிக்கணும். ஒரு சாப்பாட்டு விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஏன்னா கிரகம் வந்து நல்லா இல்லாதப்போ நம்ம வந்து அதை வந்து கவனத்துல எடுத்துக்காம ஒரு செயல்பாடுகள் பண்ணிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு நேரம் வரும்போது நம்ம உடல் ஒத்துழைக்காம போயிடுங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த ராகு கேது நம்ம லக்னத்துல வந்தாலே நம்ம நிறைய விஷயங்களை வந்து இழந்துருவோம், நிறைய மாற்றங்கள் வந்துடும். இப்போ 6 12ஆம் இடம்னு சொல்லும்போது 6ஆம் இடம் வந்து உங்களுக்கு என்னதான் வெற்றிகளை கொடுத்தாலும் அதுக்கு ஈக்குவலாக 12ஆம் இடத்துல பாரம் ஏறிட்டே இருக்கும். நீங்க வந்து ஹெல்த்தை கவனிக்காம இருப்பீங்க. வெற்றி வரும்போது என்ன ஆகும், நமக்கு நல்லா இருக்கும், நம்ம நல்லா இருக்கோங்கிற அந்த ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதுல ஒழுங்கா சாப்பிடாம போய் ஹெல்த்தை போட்டு கெடுத்துக்குவோம். ஏன்னா கேது வந்து 12ல இருக்காரு, ஒழுங்கா டைமுக்கு தூங்காம போனை போட்டு பார்த்துக்கிட்டே இருக்க வைப்பார். அதே மாதிரி ஒழுங்கா டைமுக்கு சாப்பிட வைக்காம ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து பிஸியாக்கி விட்டுருவாரு. ஸோ அப்போ இதெல்லாம் ஒரு ஷெட்யூல் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஷெட்யூல் பண்ணும்போது நிச்சயமா அந்த 2024 ஒரு வளமிக்க ஆண்டாக இருக்கும். கால் பாதங்களை கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு எப்பயுமே வந்து இவங்களை பொறுத்தளவு ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷரை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அதை பண்ணிங்கனாலே வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்குங்க. எப்பயுமே இந்த சுக்கிரனுடைய ஒரு ராசியை வந்து மையமாக கொண்ட இந்த துலாம் ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு அப்புறம் ட்ரெஸ்ஸஸ் இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. ஒரு கடை வந்து எப்படி ரிஷப ராசிக்காரங்கிட்ட போயிட்டு துலா ராசிக்காரங்கிட்ட போயிட்டு இந்த ஊரில் எந்த கடையில் என்ன சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு கேட்டால் சூப்பராக சொல்லுவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் மேக்சிமம் ஃபுடியாக இருப்பாங்க. அதே மாதிரி சிம்ம ராசியில் உத்திர நட்சத்திரம் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுடியாக இருப்பாங்க. ரொம்ப இவங்கள தான் வந்து நம்ம கரெக்டாக போய் கேட்கணும், அப்பா இந்த ஊரில் எங்கே என்ன சாப்பிடலான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஹேபிட் இவங்ககிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த சின்ன சின்ன கிரக மாற்றங்கள்னால சின்ன இழப்புகள் இருந்தாலுமே பெரிய விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து முதல் 4 மாதங்கள் ரொம்ப நல்ல பண விஷயங்கள்ல தாராளமயமாகவும் இருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சிக்கு அப்புறம் 8ஆம் இடத்துக்கு வரும்போது சின்ன சின்ன சங்கடங்கள் அவமானங்கள் ஏதாவது ஏற்படும். அதுவும் வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணிடுவீங்க. ஹேண்டில் பண்ணக்கூடிய தன்மையில தான் இருக்குங்க. ரொம்ப பெருசாலாம் இருக்காது. விபரீத ராஜயோகங்கிற அமைப்பையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது ஒரு புது சொத்தோ புது விஷயங்களோ நடைபெறும், வாங்குவீங்க. குழந்தைகள் விஷயத்துல மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேர் நீங்கள் எடுத்துக்கணும், சரிங்களா? ஹெல்த் இஷ்யூஸை பொறுத்தளவு கரெக்டாக டைமுக்கு சாப்பிட்டு டைமுக்கு எல்லா வேலையும் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமானையும் தாயாரையும் வணங்கி வருவது இந்த 2024ஆம் ஆண்டு எல்லா விதத்திலையும் மகத்துவம் நிறைந்த ஆண்டாக உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடுமே இல்லைங்க. வாழ்க வளமுடன்.